ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய்குர்தர் ஜெய குரு நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் சனி எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் பதினைந்து பௌர்ணமி தேதி பரணி நட்சத்திரத்தில் சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு ஆல்ரெடி உங்கள் ராசியில் ராகு இருக்கார் ஏற்கனவே கொஞ்சம் மன உளைச்சல் இப்போ இதில் சனி வேற ஏழ் சனிவேற திரும்ப வந்து உங்களுக்கு கொஞ்சம் ட்ரபுள் கொடுப்பாரு ஆனால் நிறைய நன்மைகளும் உங்களுக்கு உண்டு சனி வந்து வகர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நன்மைகளும் உண்டு அவர் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு எக்கனாமிக்கல் ரீதியாக பொருளாதார ரீதியாக உறுதியாக நல்ல மாற்றம் முன்னேற்றம்லாம் இருக்குது பேர் புகழ் எல்லாமே நல்லபடியாக இருக்குது உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது மீனராசிக்காரங்க எப்போவுமே ஒரு விஷயத்தை நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடிய நபர் எந்த ஒரு வலையிலுமே சிக்காத நபர்கள் மீனராசி தான் ஒரு தப்பு செய்கிறது அப்படின்னா அவங்க யோசி பண்ணுவாங்க நல்லது தான் பண்ணுவீங்க எந்த ஒரு விஷயமுமே அறிவு சார்ந்து அதோடைய பின் விளைவை தான் ஒரு விஷயத்த செய்யக்கூடிய நபரா நீங்க இருப்பீங்க இந்த ஏழ் சனில அதே விஷயத்தை ஃபாலோ எந்த கெடு பலனும் உங்களுக்கு வராது இது வந்து ஏழர் சனியில் ஃபஸ்ட்டு பார்ட்டு அடுத்தது உங்களுக்கு ஜென்ம சனி வரப்போகுது இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது இந்த ஜென்ம சனி வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது இவள் பன்னெண்டாம் படத்தில் விரயஸ்தானத்தில் இருக்காரு தொழிலுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு முன்னேற்றம் உண்டு தொழிலுக்கு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி சனி பன்னெண்டாம் அதிபதியும் சனி பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் மட்டும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட ஸோ அதனால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஆல்ரெடி தொழில் உங்களுக்கு நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேற ஃப்ரான்ச்சைசீஸ் இல்லை இது மாதிரி நீங்கள் உண்டான அமைப்புகள் இருக்குது அதை நீங்கள் அது மூலியமாக உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது ஒரு முதலீடு செய்கிறது பன்னெண்டாம் இடம் தான் அது மூலியமாக இன்கம் சோர்ஸை நிரந்தரமாக கொண்டு வரதும் வந்து சனியோடைய வேலை தான் ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால நல்ல நிரந்தரமான வருமானம் நல்ல லாபங்கள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது அருமையான காலகட்டம் ஏழரை சனி நீங்கள் நினைக்காதீங்க உங்களுக்கு வந்து அதாவது என்னென்னா அலைச்சல்கள் உத்தியோக ரீதியாக கடுமையான பணிச்சுமை ஓவராக ஓவரா உங்க மேல வந்து வேலைகளை திணிப்பாங்க சளைக்காதீங்க இந்த காலகட்டத்தில் போடுறது வந்து பல மடங்கு நன்மையாக தான் வந்து சேரும் உங்களோட ஹெல்த்தையும் அதே டைம்ல நீங்க பார்த்துக்கணும் முக்கியமாக வந்து சனியோடது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குது அதாவது ஒரு ஏதாவது உடல் ரீதியாக பாதிப்புகள் வந்தா உடனடியாக மருத்துவரை ஆலோசித்து அவர் என்ன சொல்கிறாரோ ஆலோசனையின் பேரில் உடனே சிகிச்சையை மேற்கொள்றது ரொம்ப நல்லது நார்மலாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இது வந்து ஏதாவது ட்ரபுள் இருந்தால் மட்டும் அதுக்குண்டான விஷயங்களை நீங்க பார்த்துருங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு வீண் விரய செலவுகளும் இருக்கு அதனால அதை பார்த்துக்கங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து மாற்றங்கள் அதாவது உத்தியோக மாற்றம் ஒரு சிலருக்கு வேலை வேறு பக்கம் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்பு இருக்குது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாகவோ வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது நீண்ட நாளாக ஃபாரின் போய் வேலை பார்க்கணுன்னு ட்ரை பண்ணிட்டுருப்பீங்களா அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சூப்பரானது ஏற்கனவே தடைகள் இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நீக்கி வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது உங்களுக்கு உறுதியாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரை போகிறது ஒன்பதாம் இடத்த சனி பார்க்குற அப்போ புனித யாத்திரை புனித ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஆனால் குடும்ப நபர்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் இது அதாவது நீங்கள் தப்பு பண்ணாலும் சரி பண்ணலாம் சரி அமைதி காக்கணும் ரெண்டாவது மன்னிப்பு கேட்கணும் சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் இடம் பாதகமாக இருக்குது ஓகேங்களா ஏற்கனவே ஏழாம் இடம் அதாவது கணவனாக இருந்த மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் இவங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஏழாம் இடம் அது பாதக ஸ்தானமாக அமையிறதுனால தப்பு நீங்கள் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி அதெல்லாம் தேவையில்லை மன்னிப்பு நீங்கள் தான் கேட்கணும் அப்படிங்கக்கூடியது உங்களுடைய பிறப்புலையே இருக்குது ஸோ அதனால் எதையுமே யோசிக்காமல் சாரின்னு கேட்டு அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் வந்துருங்க இல்லைன்னா தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் அது கோர்ட்டு வரைக்கும் போய் டைவர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிற்கும் அதெல்லாம் தேவையில்லாதது யார்கிட்டயே கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த வீட்டில் கேக்குறதுனால பிரச்சனையே இல்லை அப்படிங்கறத கொண்டு வந்துருங்க குடும்ப குடும்ப நபர்கள்ட்ட அனுசரித்து போறது ரொம்ப நல்லது அத சனி ஒன்பதாம் இடத்த பாக்குது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அவங்களுக்கு தேவையானதை விஷயங்களை செய்யுங்க உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ கீழே வேலை செய்கிறாங்களையோ அடிமட்ட ஊழியர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு குறைகளை கேட்டு அவங்களுக்கு ஒரு வேலை சாப்பாடு போடுங்க அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க இதெல்லாம் சனியோடைய பிளெஸ்ஸிங்காக மாறும் உங்களுக்கு அதனால் சனியோடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவாயிடும் முக்கியமாக வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் வந்து வந்து கொஞ்சம் கவன சதறல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு பட் ஆனால் வந்து நீங்கள் ரொம்ப பண்ணி படிச்சீங்கன்னா நல்ல ஸ்கோர் பண்ண முடியும் பொதுவாகவே மீன ராசிக்கார மீன ராசிக்காரருக்கு யார் அதிபதினா குரு குரு வந்து கல்விக்கே இதாக இருக்கு இல்லையா அதனால வந்து நல்ல ஈஸியாக ஒரு சில ரொம்ப ஒன் ஹவர் ஒதுக்கி படிச்சீங்கனாலே நிறைய மார்க் நைன்டி பர்சன்டேஜ் எடுத்துடலாம் அந்த மாதிரி டைம் ஒதுக்கிறது இந்த காலகட்டத்தில் செய்யோ படிக்கவே முடியலையே சோம்பேறித்தனமே அப்படின்னு கொண்டு வரும் ஆனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் பண்ணுங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்க இது எல்லாமே வந்து கல்வியில் படிக்கக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்தும் நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணி கொடுக்கும் நீங்க எந்த அளவுக்கு நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டராக உங்களுக்கு வர முடியும் போட்டி தெரிவுகள்லாம் நீங்க வந்து எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும் அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறனால சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு பூர்வீகத்தில் இருந்த சொத்துக்கள்லாம் வந்து அது மேலே ஏதாவது நீங்கள் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது வழக்கு தொடுத்துருந்தா அது மூலியமாக உங்களுக்கு சக்ஸஸ்ஸு கோர்ட்டு எல்லாம் வந்து நீங்கள் தான் ஜெயிப்பீங்க வழக்குகள் அத்தனை வழக்குகளையும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வந்து சுமூகமாக பேசி அது மூலிமா ஆதாயமும் கிடைக்கும் பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் கடன் பிரச்சனைகள் இருந்தால் கடன் மூலியமாக வந்து மன உளைச்சல்களாக இருந்தால் அதெல்லாமே சால்வ் ஆகும் எதிரிகள் தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பட் ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எதிரிகளுடைய வந்து அதாவது எதிரிகள் கிட்ட வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உங்கள் இவ்வளோ நாளாக உங்களுடைய வளர்ச்சியில் யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அது எல்லாமே தகர்த்தெறிஞ்சு நீங்கள் முன்னேறக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ரொம்ப சுமூகமாக போகணும் அமைதியாக போகணும் இப்போ சொத்து சேர்க்கை உண்டு வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டு ஆனால் வீட்டில் வந்து பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக பண்ணணும் குடும்ப நபர்களை புரிஞ்சு அனுசரித்து வாழ கற்றுக்கணும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்போ தெரியாது பின்னாடி அதுக்காக ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வருது அதனால் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவரை அனுசரித்து போகணும் ஏன் பெண்களுக்கு இதை ரொம்ப சொல்கிறேன் அப்படின்னா ஏழரை சனி காலகட்டங்களில் உங்களுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தும் ப்ளஸ் உங்களுக்கு ராகுவும் உங்களுடைய ராசியில் இருக்கார் இப்போ இது மட்டும் இல்லை இதுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழரை சனி காலகட்டங்களில் அதனால் ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டிங்கனாலே எல்லா எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணலாம் வெளியில் போகும்போது எங்கே போகிறேன் எதுக்காக போகிறீங்க அப்படிங்கிறத இது பண்ணுங்கள் அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் தானாக தேடி வரும் தந்தை வழி இருந்த சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் தானாக தேடி வரும் அதில் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் கிடைக்கும் தந்தையுடைய தேக ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் கவனம் செலுத்தணும் அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும் பொதுவாக வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் சூப்பராக அதாவது உங்களுடைய வாழ்க்கை வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் பொதுவாக வந்து சனி வந்து ஏன்னா மக்களுடைய டையப்பில் இருக்காங்களா மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும் சனி கால சனி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு பாருங்களேன் அது வந்து பெரிய புகழையும் மக்களுடைய சப்போர்ட் அதிகமாக சேர்க்கும் பத்தாவதுக்கு உங்களுடைய ராசியில் வந்து ராகு வேற இருக்காரு அப்போ இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுடைய பேர் புகழ் பரவும் எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி முக்கியமாக பிரச்சனை இருந்தாலும் உங்க மேல கேஸ் போட்டாலும் அத்தனையுமே தகர்த்தெரிஞ்சு ஈஸியாக வெளியில் வர முடியும் மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் கட்சி மேலிடம் உங்களை பாராட்டும் அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு பெரிய பதவி கிடைக்கும் ஒரு பெரிய போஸ்ட் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அரசாங்க அதிகாரிகளாக இருந்தால் நீங்க வந்து உங்களுடைய விஷயங்களை ரொம்ப கவனமாக கவனமாக இருக்கணும் லஞ்ச லாவணிகளை தவிர்க்கணும் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு நீண்ட தூரம் போடுவாங்க அந்த இடம் உங்களுக்கு பிடிக்காம போகலாம் ஆனால் அது எல்லாமே கொஞ்சம் காலகட்டம் தான் ஆனால் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு இதை வந்து நீங்கள் வந்து இப்போ பிள்ளையார்பெட்டி கோவிலில் போய் விநாயகரை வணங்குறது மூலிமா இந்த தேவையில்லாத இடமாற்றங்களையோ அல்லது உங்களுக்கு விரும்பாத இடத்துல இடமாற்றத்தையோ தவிர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பிள்ளையார்பேட்டி போய் விநாயகர் அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு இந்த ஏழரசனி காலகட்டங்களில் கொடுப்பாரு நல்ல பலன்களாக மாற்றி கொடுப்பாரு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது சூப்பரான டைம் கலைத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ராகு உங்களுடைய ராசியில் இருக்கு ஏழரசனியுடைய காலகட்டம் மக்களுடைய சப்போர்ட் பெரிய லெவலில் கிடைச்சிரும் அது இல்லாமல் வந்து உங்களுக்கு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்குண்டான அமைப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வந்துடும் பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் பெரிய லெவலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது அது வந்து உங்களோட வாழ்க்கைக்கு வெற்றிக்கு முதல் படியாக மாறுறது இது எல்லாமே நடக்கும் அதே மாதிரி நல்ல இன்கம் சோர்ஸ் உருவாகும் உங்களுடைய பெயர்ப்புகள்லாம் அங்கீகரிக்கப்படும் உங்களுடைய பேர் அங்கீகரிக்கப்படும் உங்களோட திறமைகள் அங்கீகரிக்கப்படும் அது மூலியமாக பெரிய உயரிய விருதுகள்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் சனி ஒரு விஷயத்த கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அது யாருனாலே தடுக்க முடியாது அத்தனை நன்மைகளும் இருக்குது ஏழரை சனி காலகட்டங்களில் சோம்பேறித்தனத்தை இது எல்லாத்தையும் விட்டுட்டு நல்ல சுறுசுறு இருந்தீங்க கண்டிப்பா நல்ல பலன்கள் தான் நூறு சதவீதம் ஒரு சனிக்கிழமை என்ன செய்யணும் பைரவருக்கு ராகு காலத்தில் அதாவது ஒன்பது டு பத்தரை அந்த காலகட்டத்தில் வந்து வழிபாடு பண்ணுங்க பைரவருக்கு வழிபாடு பண்ணுங்க இந்த ஏழு சனியோட தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை பண்ணுங்க நன்றி வணக்கம்